ஓம் சக்தி, பராசக்தி, பராசக்தி.
நம்மளுக்கு அஞ்சு நாளுங்க போட்டேங்க. பொரியல் நாம போடலாம். பொரியல்.
சத்தம் போடுங்கப்பா. ஓம் சக்தி.
இல்லை, நாங்கள் போடுறோம். ஓம் சக்தி, ஓம் சக்தி, ஓம் சக்தி, ஓம் சக்தி.
பராசக்தி, பராசக்தி, பராசக்தி.
ஓம் சக்தி, பராசக்தி,
ஓம் சக்தி, ஓம் சக்தி, ஓம் சக்தி, பராசக்தி, பராசக்தி, பராசக்தி.
ஓம் சக்தி, பராசக்தி, பராசக்தி, ஓம் சக்தி,
ஓம் சக்தி, ஓம் சக்தி, ஓம் சக்தி, பராசக்தி, பராசக்தி, பராசக்தி. ஓம் சக்தி, ஓம் சக்தி, ஓம் சக்தி, ஓம் சக்தி, பராசக்தி, பராசக்தி, பராசக்தி. ஓம் சக்தி, ஓம் சக்தி, ஓம் சக்தி, பராசக்தி.
வாயு, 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 வாயு.
பராசக்தி, பராசக்தி.
மேல, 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 மேல.
பராசக்தி, பராசக்தி, பராசக்தி. ஓம் சக்தி, ஓம் சக்தி.
ஓம் சக்தி. அள்ளி வீசுங்க, அள்ளி வீசுங்க.
ஓம் சக்தி, ஓம் சக்தி, ஓம் சக்தி, பராசக்தி, பராசக்தி, பராசக்தி. ஓம் சக்தி, ஓம் சக்தி, ஓம் சக்தி, பராசக்தி, பராசக்தி, பராசக்தி. ஓம் சக்தி, ஓம் சக்தி, ஓம் சக்தி, பராசக்தி, பராசக்தி, பராசக்தி. ஓம் சக்தி, ஓம் சக்தி, ஓம் சக்தி, பராசக்தி, பராசக்தி. ஓம் சக்தி, பராசக்தி, பராசக்தி, பராசக்தி. ஓம் சக்தி, ஓம் சக்தி, ஓம் சக்தி, பராசக்தி, பராசக்தி, ஓம் சக்தி, ஓம் சக்தி, ஓம் சக்தி, பராசக்தி, பராசக்தி. ஓம் சக்தி, ஓம் சக்தி, ஓம் சக்தி, பராசக்தி. ஓம் சக்தி, ஓம் சக்தி, ஓம் சக்தி, பராசக்தி
மேல வந்து கலசத்துல இருக்க கீழே ஒரு பாதி பேர் இறங்கிக்கோங்க.
கலசத்து மேல இருக்கிறவங்க
மேல கோபுரத்துல இருக்க பாதி பேர் கீழே இறங்கிக்கோங்க, பலகை தாங்காது.
எக்ஸ்ட்ரா இருக்கிறவங்க இறங்கிக்கோங்க, பலகை தாங்காது.
பிரகாஷ், மேல எல்லாரும் பாதி பேர் கீழே இறக்கி விடுங்க.
பாப்பா தம்பி, சின்ன பிள்ளை வாசல் மீசா
ரித்து, நீங்க கீழே இறங்கு, ரித்து.
வா தங்கம், நீ கீழே வாப்பா.
குமாரி தீமஹி தன்னோ துர்கே பிரச்சோதயாத். ஆச்சார்யः அர்घ्यजलेन हस्तेनासं प्रोक्ष्य கவலேனாவகுण्ठ्य ஆதாரசக்கரே நமः, அனந்தாசனாய நமः, சிம்மாசனாய நமः, யோகாசனாய நமः, பத்மாசனாய நமः, விமலாசனாய நமः. விமலாசனஸ்ய मध्ये ऐं ह्रीं श्रीं शीतला महामार्यम्बिका स्वरूप भीमरुद्राण्यासनाय நமः. शीतला महामार्यम्बिका स्वरूप भीमरुद्राणी मूर्तये नमः। न्यासादिकं जात ईशानमुद्राद उमादि नमः मूर्ते दक्षिणमुद्राद ऊरी नमः वक्त्रे अघोर हरिदार गंगादि नमः तरे वामदेव्यादम्बिकादि नमः नाभौ सत्योजातमूर्तये गणाम्बिकादि नमः पादयोः कालीदुर्गादि नमः मूर्ति शान्तिकलादि नमः वक्त्रे विद्याकलादि नमः तरे निवृत्तिकलादि नमः नाभौ। उल्लम्बोच्यार्घ्येन ध्यानं कुर्यात्। अरुणमणिनिभाङ्गम् अग्निकेशं करण्डं डमरुकधृतशूलं वज्रहस्तं कपालम् अनलनगननागं नाशनं पद्मपीठामखिल भुवनमाता शीतला मालिनी आवाह्य आवाहनादि अर्घ्यं दत्त्वा आत्मदत्त्वा
அப்படியே அந்தால வந்துருங்க. அந்தால வந்துருங்க, அந்தால வந்துருங்க.
नमः।
ஆம் சார்.
சந்தானம் கிருத்வா.
அப்படியே அங்க இருக்கிறவங்க வாங்க, இடம் இருக்குங்க. இந்த பக்கம் பின்னால் நிறைய இடம் இருக்கு.
ஓம் சாந்தி கலா சாந்தி கலா வித்யாகல பிரத்யாகல நிவர்த்திகலாதி ஆகச்ச ஆகச்ச. கும்பாத ஸ்தூலம் பிரவேச பிரவேச ஸ்தாபய ஸ்தாபய சுந்தரி பவ ஸ்தானே ஸ்திரா பவ. அகாராதி சகாராகம் சர்வசித்திமாகச்ச ஆகச்ச. கும்பாத ஸ்தூலம் பிரவேச பிரவேச ஸ்தாபய ஸ்தாபய சுந்தரி பவ சுந்தரி பவ ஸ்தானே ஸ்திரா பவ நமः. அனந்தாசனாதி சிம்மாசன பர்யந்த பத்மாசன பர்யந்த விமலாசன பர்யந்தாகச்ச ஆகச்ச. கும்பாத ஸ்தூலம் பிரவேச பிரவேச ஸ்தாபய ஸ்தாபய சுந்தரி பவ சுந்தரி பவ ஸ்வஸ்தானே ஸ்திரா பவ நமः. ஐம் ஹ்ரீம் ஸ்ரீ சீதலா மகாமாரி அம்பிகா ஸ்வரூப பீமருத்ராணி நமः. ஆகச்ச ஆகச்ச. கும்பாத ஸ்தூலம் பிரவேச பிரவேச ஸ்தாபய ஸ்தாபய சுந்தரி பவ சுந்தரி பவ ஸ்வஸ்தானே ஸ்திரா பவ நமः. இதி சம்பூஜ்ய புஷ்பஹாரம் சமர்ப்பயாமி. நம பார்வதீபதயே ஹர ஹர மகாதேவா. அன்புசார்ந்த பக்தகோடி மெய்யன்பர்களே, நமது ஆலய மகா கும்பாபிஷேகத்தை முன்னிட்டு இப்பொழுது நாம் அனைவரும் ஆவலுடன் எதிர்பார்த்த மகா கும்பாபிஷேகமானது இன்னும் சில மணித்துளிகளிலே நடைபெற இருப்பதால் அனைத்து பக்தகோடி மெய்யன்பர்களும் ஓம் சக்தி பராசக்தி என்ற கோஷத்தோடு இந்த மகா கும்பாபிஷேகத்தை தரிசிக்குமாறு கேட்டுக்கொள்கிறோம். முன்பே சொன்னது போலேதான் நாம் ஒரு கும்பாபிஷேகத்தை தரிசனம் செய்தால் ஏழு ஜென்மத்தில் செய்த புண்ணியமாகப்பட்டது நமக்கு கிடைக்கும். ஆதலால் ஒரு கும்பாபிஷேகத்தை தரிசனம் செய்வதால் வருடம் 365 நாளும் காலையும் மாலையும் நடந்தே வந்து அம்பிகையை தரிசனம் செய்தால் என்ன புண்ணியம் கிடைக்குமோ அதே புண்ணியமாகப்பட்டது தீர்த்தம் விடும் அந்த ஒரு நொடியிலே நமக்கு கிடைப்பதாக சாஸ்திரம் எல்லாம் கூறுகின்றன. ஆதலால் அனைத்து பக்தகோடி மெய்யன்பர்களும் ஓம் சக்தி பராசக்தி என்ற கோஷத்தோடு இந்த மகா கும்பாபிஷேகத்தை கண்டுகளிக்குமாறு கேட்டுக்கொள்கிறோம். ஓம் ஹர ஹர நம பார்வதி பதவே ஹர ஹர மகாதேவா. ஒரே மேல கருடனை தரிசனம் பண்ணிக்கோங்க. சகலவாத்தியம். ஓம் சக்தி.
ஆறு கருடம், ஏழு கருடம் வருது. பாருங்க, எல்லாரும் கருடம் தரிசனம்.
அஞ்சு, அஞ்சு கருடம்.
ஓம் சக்தி. ஓம் சக்தி. ஓம் சக்தி. ஓம் சக்தி.
பராசக்தி.
ஓம் பராசக்தி.
ஓம் சக்தி.
பராசக்தி. ஓம் சக்தி. ஓம் சக்தி. ஓம் சக்தி. பராசக்தி. பராசக்தி. ஓம் சக்தி. ஓம் சக்தி.
வேண்டாம், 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 வேண்டாம்.
ஓம் சக்தி.
வேண்டாம். வேண்டாம், வேண்டாம், வேண்டாம்.
பராசக்தி. ஓம் சக்தி. ஓம் சக்தி.
சொல்லு, சொல்லு, சொல்லு.
பராசக்தி. ஓம் சக்தி. பராசக்தி. பராசக்தி.
வேண்டாம், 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 வேண்டாம்.
ஓம் சக்தி. ஓம் சக்தி. ஓம் சக்தி. பராசக்தி. பராசக்தி. ஓம் சக்தி. ஓம் சக்தி. பராசக்தி. பராசக்தி. ஓம் சக்தி. ஓம் சக்தி. பராசக்தி.
சர்வமங்கள மாங்கல்யே சிவே சர்வார்த்த சாதிகே சரண்யே த்ரியம்பகே கௌரி நாராயணி நமோஸ்துதே. ஆதியம்பிகா ஜோதிः.
ஓம் சக்தி. ஓம் சக்தி. ஓம் சக்தி. ஓம் சக்தி. அரகர, அரகர, அரகர. அரகர, அரகர, அரகர.